செய்திகள் வாசிப்பவர் கபிலன் வா தேர்தலில் முதல் மற்றும் இரண்டாவது கட்ட வாக்குப்பதிவுக்கான பிரச்சாரம் விறுவிறுப்படைந்துள்ளது பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி சென்னை தியாகராய நகரில் தேர்தல் பிரச்சார வாகன பேரணியில் இன்று பங்கேற்றார் காவிரி விவகாரத்தில் தமிழகத்தில் உள்ள கட்சிகளுடன் இணைந்து காங்கிரஸ் செயல்படும் என்று அக்கட்சியின் மாநில தலைவர் திரு செல்வ பெருந்தகை கூறியுள்ளார் ரமலான் பண்டிகையொட்டி காசாவில் உடனடி போர் நிறுத்தத்தை வலியுறுத்தி ஐநா பாதுகாப்பு சபை நிறைவேற்றிய தீர்மானத்தை இந்தியா வரவேற்றுள்ளது ஐ பி எல் கிரிக்கெட் போட்டியில் ஹைதராபாத் அணிக்கு எதிரான ஆட்டத்தில் டாஸ் வென்ற பஞ்சாப் அணி முதலில் பந்து வீச தீர்மானித்துள்ளது இனி விரிவான செய்திகள் மக்களவைத் தேர்தலில் முதல் மற்றும் இரண்டாவது கட்ட வாக்குப்பதிவுக்கான பிரச்சாரம் விறுவிறுப்படைந்துள்ளது அதிகரித்து வரும் கோடை வெப்பத்தையும் பொருட்படுத்தாமல் அரசியல் கட்சியினர் தேர்தல் பிரச்சாரத்தை தீவிரப்படுத்தியுள்ளனர் பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி சென்னை தியாகராய நகரில் தேர்தல் பிரச்சார வாகன பேரணியில் இன்று பங்கேற்றார் தேனாம்பேட்டை வரை இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு அவர் இப்பயணத்தை மேற்கொண்டார் தமிழ் தமிழ்மொழிக்கும் தமிழகத்திற்கான நலத்திட்டங்களை செயல்படுத்துவதற்கும் பிஜேபி தலைமையிலான மத்திய அரசு முன்னுரிமை அளித்ததாக அக்கட்சியின் மூத்த தலைவர் திரு பொன் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார் கன்னியாகுமரி தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு இடங்களில் இன்று பிரச்சாரம் மேற்கொண்ட அவர் பிஜேபி வாரிசு அரசியலுக்கு எதிரான கட்சி என்று கூறினார் அனைத்து தரப்பு மக்களுக்கும் நலத்திட்டங்களை அளிப்பதிலும் நாட்டை வளர்ச்சிப் பாதையில் கொண்டு செல்வதிலும் பிஜேபி முழு மூச்சுடன் செயல்பட்டு வருவதாகவும் திரு பொன் ராதாகிருஷ்ணன் தெரிவித்தாா் காவிரி விவகாரத்தில் தமிழகத்தில் உள்ள அனைத்து கட்சிகளுடனும் இணைந்து காங்கிரஸ் கட்சி செயல்படும் என்று அக்கட்சியின் மாநிலத் தலைவர் திரு செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார் கோவையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர் உச்சநீதிமன்றத்தின் அனுமதி இல்லாமலும் தமிழக அரசின் ஒப்புதலை பெறாமலும் கர்நாடக அரசு எந்தவொரு அணையையும் காவிரியின் குறுக்கே கட்ட முடியாது என்று கூறினார் தேர்தல் நன்கொடை தேர்தல் பத்திரம் குறித்து பிஜேபி மக்களுக்கு தெளிவுபடுத்த என்றும் திரு செல்வ செல்வப்பெருந்தகை கூறினார் மக்களவைத் தேர்தலையொட்டி ஆகாஷ்வாணி மற்றும் தூர்தர்ஷனில் தமிழகத்தில் அங்கீகரிக்கப்பட்ட தேசிய மற்றும் மாநில அரசியல் கட்சிகளுக்கு ஒலி ஒலிபரப்புக்கான தேதி மற்றும் நேரம் குலுக்கல் முறையில் இன்று ஒதுக்கீடு செய்யப்பட்டது தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரத சாஹூ முன்னிலையில் இன்று சென்னையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அங்கீகரிக்கப்பட்ட அனைத்து தேசிய மற்றும் மாநில கட்சிகளின் பிரதிநிதிகள் மற்றும் பிரசார் பாரதியின் அதிகாரிகள் கலந்து கொண்டனர் இம்மாதம் பனிரண்டு பதிமூன்று பதினைந்து பதினாறு ஆகிய தேதிகளில் இந்த தேர்தல் ஒலிபரப்பு இடம்பெறும் கோடை பண்பலை உட்பட தமிழகத்தில் உள்ள வானொலி நிலையங்களின் அனைத்து அலைவரிசைகளிலும் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளின் தேர்தல் ஒலிபரப்பு இடம்பெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது வானொலி ஒலிபரப்பில் திமுக அஇஅதிமுக தேமுதிக இந்திய கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் பாரதிய ஜனதா கட்சி காங்கிரஸ் பகுஜன் சமாஜ் ஆகிய கட்சிகளின் ஒலிபரப்புக்கான தேதி அறிவிக்கப்பட்டுள்ளது தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் அமலாக்கப் பிரிவினர் இன்றும் சோதனை மேற்கொண்டனர் சென்னை மதுரை திருச்சிராப்பள்ளி ஆகிய நகரங்களில் இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட இடங்களில் சட்டவிரோத பண பரிவர்த்தனை தடுப்பு சட்டத்தின் கீழ் சோதனைகள் நடைபெற்றன இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள திரு ஜாபர் சாதிக் திரைப்பட இயக்குநர் அமீர் உள்ளிட்டோருக்கு சொந்தமான இடங்களிலும் சோதனைகள் நடைபெற்றன திரு ஜாபர் சாதிக் கடந்த மாதம் இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்புடைய மூவாயிரத்து ஐநூறு கிலோ போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டது புத்தாண்டையும் வசந்த காலத்தையும் வரவேற்கும் யுகாதி குடிபத்வார் சைத்ர சுக்லாடி சந்த் நவ்ரே பண்டிகைகள் இன்று வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டன தெலுங்கு தேசம் கர்நாடகா மகாராஷ்டிரா பஞ்சாப் ஹரியானா உள்ளிட்ட மாநிலங்களில் இந்த பண்டிகைகள் கொண்டாடப்பட்டன நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது செய்தி அறிக்கை பதி தினம் நாளை கொண்டாடப்படுவதையொட்டி புதுதில்லியில் இரண்டு நாள் ஹோமியோபதி கருத்தரங்கை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தொடங்கி வைக்கிறார் மத்திய ஹோமியோபதி ஆராய்ச்சிக் குழுமம் ஆயுஷ் அமைச்சகத்துடன் இணைந்து நடத்தும் இக்கருத்தரங்கிற்கு ஹோமியோபதி ஆராய்ச்சியை வலுப்படுத்தி தொழில் வாய்ப்புகளை பெருக்குவதற்கான நடவடிக்கைகளை எடுக்கவும் என்ற கருப்பொருள் தெரிவு செய்யப்பட்டுள்ளது ஒட்டுமொத்த சுகாதார கட்டமைப்பை வலுப்படுத்துவது மற்றும் நவீன தொழில்நுட்பங்களுடன் ஹோமியோபதி ஆராய்ச்சியை மேற்கொள்வது போன்ற நடவடிக்கைகளை எடுக்கும் நோக்கில் இக்கருத்தரங்கு நடைபெறுகிறது எம்ஜிஆர் கழக நிறுவனரும் தமிழக முன்னாள் அமைச்சருமான திரு ஆர் வீரப்பன் இன்று பிற்பகல் சென்னையில் காலமானார் அவருக்கு வயது தொன்னூற்றி எட்டு மூத்த அரசியல்வாதியான திரு ஆர் எம் வீரப்பன் வயது மூப்பு மற்றும் உடல்நலக்குறைவு காரணமாக சென்னை தனியார் மருத்துவமனை ஒன்றில் அனுமதிக்கப்பட்டிருந்தார் அங்கு சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்தார் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா ஆட்சியின்போது தமிழக அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்த மூத்த அரசியல் தலைவராக அவர் திகழ்ந்தார் ஆண்டு எம்ஜிஆர் கழகம் என்ற அரசியல் கட்சியை அவர் தொடங்கினார் அரசியல் மட்டுமின்றி தமிழ் திரைப்பட தயாரிப்பாளராக அவர் பல திரைப்படங்களை தயாரித்துள்ளார் பழம்பெரும் நடிகர்கள் எம்ஜிஆர் சிவாஜி கணேசன் மற்றும் கமல்ஹாசன் ரஜினிகாந்த் உள்ளிட்டோர் நடித்த ஏராளமான திரைப்படங்கள் ஆர் எம் வீரப்பன் தயாரிப்பில் வெளிவந்துள்ளன முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தனியார் மருத்துவமனைக்கு நேரில் சென்று ஆர் எம் வீரப்பன் உடலுக்கு மலரஞ்சலி செலுத்தினார் அவர் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில் அரசியல் திரைத்துறை ஆன்மீகம் என பல துறைகளிலும் சாதனை படைத்தவர் என்றும் அரசியல் வேறுபாடுகளை கடந்து அனைத்து தரப்பினராலும் போற்றப்படும் பேராளுமையாக ஆர் எம் வீரப்பன் திகழ்ந்தார் என்றும் அவர் கூறியுள்ளாா் எதிர்க்கட்சித் தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி விடுத்துள்ள இரங்கல் செய்தியில் ஆர் எம் வீரப்பன் அஇஅதிமுகவை தொடங்குவதற்கு உறுதுணையாக இருந்தார் என்றும் கட்சியின் அமைச்சராகவும் இணை பொதுச் செயலாளராகவும் பணியாற்றினார் என்றும் கூறியுள்ளார் காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு ப சிதம்பரம் திராவிடர் கழக தலைவர் திரு கி வீரமணி பாமக நிறுவனர் மருத்துவர் ச ராமதாசு மதிமுக பொதுச் செயலாளர் திரு வைகோ பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை தேமுதிக பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் உள்ளிட்டோர் அவரது மறைவுக்கு இரங்கல் தெரிவித்துள்ளனா் பணியிடங்களில் பெண்களை பாலியல் தொந்தரவுகளில் இருந்து பாதுகாப்பதற்கான சட்டம் நடைமுறைப்படுத்தப்படுவதை மாநில அரசு கண்காணிக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது நூற்பாலை உள்ளிட்ட பகுதிகளில் பெண்கள் பாலியல் தொந்தரவுகளுக்கு ஆளாவதாக தாக்கல் செய்யப்பட்ட மனு தலைமை நீதிபதி திரு கங்கா பூர்வாலா நீதிபதி திரு சத்யநாராயண பிரசாத் ஆகியோரை கொண்ட அமர்வு முன்பு இன்று விசாரணைக்கு வந்தது அதிகாரிகள் பாலியல் தொந்தரவிலிருந்து பெண்களை பாதுகாக்க கட்டாயமாக கண்காணிக்க வேண்டுமென்றும் புகார்கள் மற்றும் தீர்க்கப்பட்ட வழக்குகள் குறித்த பதிவேட்டை பராமரிக்க வேண்டுமென்றும் நீதிபதிகள் உத்தரவிட்டு வழக்கை முடித்து வைத்தனர் பெல்ஜியம் மற்றும் ஐரோப்பிய யூனியன் நாடுகளுக்கிடையே அரசியல் மற்றும் பொருளாதார ஒத்துழைப்பை மேம்படுத்த இந்தியா ஆர்வம் கொண்டுள்ளதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார் புதுதில்லி வந்துள்ள பெல்ஜியம் நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சர் தியோதரா ஜென்சிஸை சந்தித்து பேசிய பின் திரு ஜெய்சங்கர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் வைரக்கற்களை பட்டை தீட்டும் தொழில் மற்றும் குறைக்கடத்திகள் துறையில் நிலவும் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டுமென்று தாம் வலியுறுத்தியதாக குறிப்பிட்டுள்ளாா் ரமலான் பண்டிகையையொட்டி காசாவில் உடனடியாக போர் நிறுத்தம் மேற்கொள்ளப்பட வேண்டுமென ஐநா ஐநா பாதுகாப்பு சபை தீர்மானம் நிறைவேற்றியதை இந்தியா வரவேற்றுள்ளது இந்தியாவுக்கான ஐநாவின் நிரந்தர பிரதிநிதி திருமதி ருச்சிரா கம்போஜ் ஐநா பொதுச்சபை கூட்டத்தில் உரையாற்றுகையில் இது ஒரு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை என்று கூறினார் இஸ்ரேல் ஹமாஸ் இடையே நடைபெற்று வரும் போர் ஏற்றுக்கொள்ள முடியாதது என்றும் அங்கு வசிக்கும் மக்களுக்கு பெரும் இன்னல்களை அது ஏற்படுத்தியுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார் போரினால் நிலவும் சூழ்நிலை குறித்து இந்தியா மிகவும் வேதனை அடைந்துள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டார் இந்த போரினால் அதிக பொதுமக்கள் குறிப்பாக பெண்களும் குழந்தைகளும் உயிரிழப்பது மிகுந்த வருத்தத்தை அளிப்பதாக திருமதி ருச்சிரா தெரிவித்தார் கடந்த மாதம் இருபத்தைந்தாம் தேதி ரமலான் பண்டிகையையொட்டி காசாவில் போர் நிறுத்தம் செய்ய வேண்டுமென்றும் எந்தவொரு நிபந்தனையுமின்றி அனைத்து பிணைக் கைதிகளையும் விடுவிக்க வேண்டுமென்றும் ஐ நா பாதுகாப்பு சபையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மருந்து மற்றும் நிவாரணப் பொருட்கள் விநியோகிப்பதற்கு எவ்வித தடையும் இருக்கக்கூடாது என்றும் அந்த தீர்மானத்தில் கூறப்பட்டிருந்தது ஐ பி எல் கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் பஞ்சாப் அணி ஹைதராபாத் அணியை எதிர்கொள்கிறது மொஹாலியில் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்கவுள்ள இப்போட்டியில் டாஸ் வென்ற பஞ்சாப் அணி முதலில் பந்து வீச தீர்மானித்துள்ளது ஆசிய பேட்மிண்டன் சாம்பியன் போட்டி சீனாவில் இன்று தொடங்கியது நிங்போ நகரில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் தகுதிச் சுற்று ஆட்டங்களில் மகளிர் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் மால்விகா பன்சோத் வெற்றி பெற்று பிரதான சுற்றுக்கு முன்னேறினார் ஆடவர் இரட்டையர் பிரிவில் அம்சா கருணன் ரத்ன சபாபதி இணையும் மகளிர் இரட்டையர் பிரிவில் ருதபர்ண பாண்டா ஸ்வேதபர்ண பாண்டா இணையும் சிம்ரன் ரித்திகா இணையும் பிரதான சுற்றுக்கு முன்னேறியது கலப்பு இரட்டையர் பிரிவில் சதீஷ் கருணாகரன் ஆத்யா வாரியத் இணையும் பிரதான சுற்றுக்கு முன்னேறியது ஜப்பான் பிரதமர் திரு ஃபிமியோ கிஷிடா அமெரிக்க அதிபர் திரு ஜோ பைடனை வாஷிங்டனில் இன்று சந்திக்கிறார் பசிபிக் பகுதியில் சீனாவின் ஆதிக்கம் அதிகரித்துள்ள நிலையில் அவரது அமெரிக்க பயணம் அமைந்துள்ளது இந்தோ பசிபிக் கொள்கை குறித்து இரு தலைவர்களும் பேச்சுவார்த்தை நடத்துவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுவதாக அமெரிக்க செய்தி நிறுவனங்கள் தெரிவித்துள்ளன மீண்டும் தலைப்புச் செய்திகள் மக்களவைத் தேர்தலில் முதல் மற்றும் இரண்டாவது கட்ட வாக்குப்பதிவுக்கான பிரச்சாரம் விறுவிறுப்படைந்துள்ளது பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி சென்னை தியாகராய நகரில் தேர்தல் பிரச்சார வாகன பேரணியில் இன்று பங்கேற்றார் காவிரி விவகாரத்தில் தமிழகத்தில் உள்ள கட்சிகளுடன் இணைந்து காங்கிரஸ் செயல்படும் என்று அக்கட்சியின் மாநிலத் தலைவர் திரு செல்வ பெருந்தகை கூறியுள்ளாா் ரமலான் பண்டிகையையொட்டி காசாவில் உடனடி போர் நிறுத்தத்தை வலியுறுத்தி ஐநா பாதுகாப்பு சபை நிறைவேற்றிய தீர்மானத்தை இந்தியா வரவேற்றுள்ளது ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் ஹைதராபாத் அணிக்கு எதிரான ஆட்டத்தில் டாஸ் வென்ற பஞ்சாப் அணி முதலில் பந்து வீச தீர்மானித்துள்ளது இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது